தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் நடந்து கொண்டிருப்பது ஆரிய திராவிட போர். கையில இருக்க புண்ணுக்கு கண்ணாடியோ இல்ல லைட்டா ட்ரீட்மெண்ட் பார்த்து ஆயின்மெண்ட்லாம் போட முடியாது. ஆசிரியர் சொன்ன மாதிரி சர்ஜரி தான் பண்ணணும். பெரியார் பிசிஷியனா சர்ஜனான்னு கேட்டா ஐயா அறுவை சிகிச்சை நிபுணர். எதை அறுவை சிகிச்சை பண்ணாரு? இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய புரையோடி இருக்கக்கூடிய ஜாதியை எப்படிங்க உடைக்கிறது? அம்பேத்கர் சொல்றாரு, it is not a wall, இது வந்து ஒரு செவுரு கிடையாது உடைக்கிறதுக்கு, இது மைக்கு கிடையாது, டேபிள் கிடையாது, சேர் கிடையாது, கேமரா கிடையாது, பிடிக்கலன்னு தூக்கி போட்டு உடைக்கிறதுக்கு. It is a state of mind. இது ஒரு மனநிலை. அந்த மனநிலையை உருவாக்குனது யாரு? அதை பத்தி பேசாம ஒழிச்சிட முடியுமா? தலைப்புலயே ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க, இன்கொயரி. இங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு தெரியும், சட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தெரியும், ஆர்டிகல் பிப்டி ஒன் ஏஹெச். இதை சட்டம் படிச்சவங்க பேசுனீங்களோ இல்லையோ, தீகாக்காரவங்க தான் ஊர் ஊரா பேசிக்கிட்டு இருக்கோம். ஆர்டிகல் பிப்டி ஒன் ஏஹெச் என்ன சொல்லுதுன்னா, it shall be the duty of every citizen of India to promote scientific temper, humanism, spirit of inquiry and reform. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடிமக்களுக்கும் என்ன கடமைனா, அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கணும், மனிதநேயத்தை வளர்க்கணும், ஆராய்ச்சி மனப்பான்மையை வளர்க்கணும், சீர்திருத்தத்தை வளர்க்கணும். இதை வந்து பல பேர் என்கொயரியோட கன்ஃபியூஸ் பண்ணிப்போம். இது என்கொயரி கிடையாது, இன்கொயரி, ஆராய்ச்சி, ஆய்வு. அது எதை பற்றிய ஆய்வு? சம்பந்தமே இல்லை. இப்ப என்ன நான் நின்னுட்டு இருக்கேன், இங்க இருக்க யாரோ ஒருத்தர், நீங்க மூணு டிகிரி முடிச்சிருக்கலாம், பிஹெச்டி வாங்கியிருக்கலாம், பெரிய அறிவாளியா இருக்கலாம், இந்த சமூகத்திலே நான் தான் பெரிய மிளகாய் பொடி வீரரா கூட நீங்க இருக்கலாம். நீங்க யாரா இருந்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு புரியும். நீங்க யாரா இருந்தாலும் சரி, எழுந்து நின்று mathivathani என்ன ஜாதினா கண்டுபிடிச்சிட முடியுமா? ஒரு கோடி பரிசு எப்படி கண்டுபிடிப்பீங்க? இனியா யாருன்னு கண்டுபிடிச்சிருவீங்களா? இங்க ஆப்போசிட்ல உட்கார்ந்துருக்கவங்க அவங்க யாருன்னு தெரியாம உங்க சொந்தக்காரவங்க பக்கத்து ஊருக்காரவங்கன்னா என்ன எந்த ஊருன்னு கேட்டு கண்டுபிடிச்சிருப்பீங்க. அவ்வளவு அறிவார்ந்த சமூகம் நம்ம சமூகம். அதை விட்டுருங்க. தெரியாத ஒரு நபரை ஜாதி அடையாளப்படுத்த முடியுமா? முடியாது. அப்படி கண்ணால் பார்த்து கண்டுபிடிக்க முடியாத, அறிவியல் ரீதியாக எந்த விதமான மூலதனமும் இல்லாத ஏதோ ஒன்ன புடிச்சுக்கிட்டு ஜாதின்ற மனநிலையில இருக்கீங்களே, எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில நாமெல்லாம் இந்தியர்னு ஜனகணமன போட்டோன்னு ஜெய்ஹிந்த் அடிக்கிறீங்களேப்பான்னு கேள்வி கேட்டிருக்காங்க. India is not a monolith. மோனோலித்னா இந்த ஆர்கியாலஜி படிக்கக்கூடியவங்க, வரலாற்று பின்புலத்துல வந்தவங்களுக்கு தெரியும், ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட சிற்பங்களை தான் மோனோலித்னு சொல்லுவோம். India is not a monolith. இது எப்படி சொல்லிட்டாங்கன்னா, வேற்றுமையில் ஒற்றுமைன்ட்டாங்க. வேற்றுமையா தான் இருக்க, நீ ஒத்துமையாலாம் ஒரு காலத்துல இருந்தது கிடையாது. எங்க ஒற்றுமையா இருந்தீங்கன்ற கேள்வியை இனியா முன்வைக்கிறார். அதை என்ன வார்த்தையில சொல்றாங்கன்னா, it was never meant to be and the truth is it never has been. We are a land born from contradictions and coexistence. நம்மெல்லாம் வேற தான், ஒன்றும் பண்ண முடியாது, வாழ்ந்துடலாம். யூனியன் கவர்மெண்ட்டை பிடிக்கலையா, பிரதமர் பாடாப்படுத்துறாரா, பிச்சுக்கிட்டா போக முடியும், இருந்து தானே ஆகணும், இருந்துக்கலாம் அப்படின்னு கான்ட்ராடிக்ஷன்ஸ் இருந்தாலும் கோ எக்ஸிஸ்டன்ஸ் இருக்கு. இந்த இடத்தில் தான் இனியா கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு மட்டும் நீங்கள் சிந்தித்து பதிலளியுங்கள் என்று சொல்லி நான் முடிக்கிறேன். Because caste still kills. ஜாதி இன்னும் கொன்று கொண்டுதான் இருக்கிறது. யாரையெல்லாம் சாகடிக்குது? ஏத்த வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், பின்னாடி வீட்டுக்காரன் மட்டும் இல்ல, சொந்த பிள்ளைய சாகடிச்சுக்கிட்டு இருக்கு. சொந்த பிள்ளை காதலித்த உடனே சாகடிக்கிறாங்க. இதுல வந்து சாஃப்டா கொல்றீங்களா ஹார்ஷா கொல்றீங்களான்றதுதான் ஊருக்கு ஊரு வித்தியாசம், மாவட்டத்துக்கு மாவட்டம் வித்தியாசம், ஜாதிக்கு ஜாதி வித்தியாசம். என்கிட்ட நான் போன வாரம் சேலத்தில் தாமுயேசாவோட என்னுடைய நிகழ்ச்சிக்கு போய் பேசினேன். மேடை பொது மேடையிலே நான் கேட்டேன், நாங்கெல்லாம் இந்த பகுதிங்க, நாங்கெல்லாம் இவங்கங்க அவங்கங்க, ரொம்ப அமைதியா இருப்போங்க, பேச்செல்லாம் மரியாதை தான், வாங்க போங்க இங்க குறைச்சலே இருக்காது. ரெண்டு வயசு குழந்தைய கூட இங்க போட்டு தான் கூப்பிடுற அளவுக்கு மரியாதையானவங்க, செம்புல தண்ணி கொடுக்கறவங்க யாருன்னு பார்த்து குடிக்கிற அளவுக்கு மரியாதையானவங்க. இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் இனியா சொல்லுவது ஜாதி கொன்று கொண்டுதான் இருக்கிறது. அப்படி கொல்லுகிற போது லாங்குவேஜ் ஸ்டில் ஐசோலேட்ஸ். தமிழ் நீசபாசை, சமஸ்கிருதம் உயர்ந்ததுன்னு சொல்லக்கூடிய ஆரிய மனப்பான்மை எல்லார்ட்டையும் இருக்கு. அதுக்கு எதிராக தான் பேரறிஞர் அண்ணா ஆரிய மாயையை எழுதினார். ஆரிய மாயை எழுதிட்டு அண்ணா சொன்னது அதுல முதல் விஷயமே என்னன்னா, பேச நான் இரண்டுடையாய் போற்றி. ஆரியருடைய அந்த விஷயம் எப்படி இருக்கும், நம்ம கிட்ட இன்னைக்கு இன்னைக்கு பேசுவாங்க, நம்ம வீட்டுக்கு கல்யாண மந்திரம் ஓத வருவாங்க, நம்ம வீட்டுல அடிக்கல் நாட்ட வருவாங்க, காது குத்த வருவாங்க, கருமாதிக்கு வருவாங்க, எல்லாம் வந்துட்டு நீ வேற நான் வேற, நான் அக்ரஹாரத்துல இருப்பேன் நீ சேரியில இருக்கணும், நான் அக்ரஹாரத்துல இருப்பேன் நீ மேல தெருவுல இருக்கணும். ஆனா நம்ம ஆளுங்களுக்கு என்னன்னா, அவன் சேரியில இருந்தாலும் நான் மேல தெருவுல இருக்கேன்ல, ஒருத்தருக்கு கூட திரும்பி பார்த்து என்னை விட உயரமா நீ அக்ரஹாரத்துல உட்கார்ந்துருக்கேன்ற கேள்வி வரல. அந்த கேள்வியை கேட்டது அறிவுலக பேராசான் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் தான். அதை சட்ட வடிவமாக கொண்டு வந்து எந்த வழியிலெல்லாம் சமத்துவத்தை பேச முடியுமோ, திராவிடத்தை பேச முடியுமோ, ஆரிய எதிர்ப்பை சட்டமாக்க முடியுமோ, அது அனைத்தையும் செய்தது பேரறிஞர் அண்ணா அண்ணாவும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும். அவர்களுடைய வழித்தோன்றலாக இன்றைய முதலமைச்சர் எப்படியாவது சமத்துவ சிந்தனையை கொண்டு வந்துடணும்னு சொல்லி கல்வி, வேலை வாய்ப்பு, காலனி என்று பெயர் இருக்கக்கூடாது, இத்தனை தத்துவத்தையும் கொடுத்து எங்க அடிச்சா வலிக்கும்னு தெரிந்து ஆரியத்திற்கு நேர் எதிரான சொல்லான திராவிடத்தை பயன்படுத்தி நடப்பது திராவிட மாடல் தான் என்று சொல்லுவதை இனியா போன்றவர்கள் இந்த புத்தகத்திலும் இந்த நூலிலும் அங்கீகரித்திருக்கிறார்கள். மிக சிறந்த ஒரு நூலை என் அன்பிற்குரிய தோழர் அப்படின்னு சொல்றதை விட தங்கை இனியா அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. இதுல எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மகிழ்ச்சியை விட எனக்கு ஒரு படி மேலே இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், இது புத்தகமாக வருவதற்கு முன்பே ரெண்டு ஸ்பைரல் பைண்டிங் பண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. அதில் ஒன்று எனக்கு கொடுத்துட்டு நின்னப்போ நான் வந்து ஆசிரியர்கிட்ட ஒன்று கொடுக்கலான்னு சொல்லி கடந்த மே மாதம் சர்பிடி தியாகராயர் அரங்கத்தில் ஆசிரியரிடத்தில் கொண்டு போய் அந்த நூலை கொடுப்பதில் எனக்கும் ஒரு சிறிய வாய்ப்பு இருந்ததுனால எனக்கு பெரிய ஒரு நெகிழ்ச்சியானது இது. ஆனால் ஆசிரியர் வந்து இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சொல்கிறேன், அவர் பேசுகிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. நம்ம எல்லாருமே கற்றுக்கொண்டே இருக்கணும், தினம்தோறும் கற்றுக்கொண்டே இருக்கணும். அதை புத்தகங்கள் வாயிலாக தான் கற்றுக்கணும்னு தேவையில்லை, மனிதர்கள்கிட்ட இருந்து நிறைய கற்றுக்கணும். நாங்கள் வந்து நானும் அம்மா வந்துட்டு இருக்கப்ப இடையில ஏற்பட்ட ஒரு சிக்கல்னால திரும்ப வேற ஒரு வாகனம் பிடிச்சி அது இதுன்னு வந்து சேர்றதுக்கு ஆறு இருபது ஆயிடுச்சு. நான் இனியாவுக்கு ஃபோன் பண்ணப்போ அப்பா எடுத்து ஆசிரியர் வந்துட்டாங்க அப்படின்ன உடனே எனக்கு உண்மையாகவே ஆசிரியர்ன்ற வார்த்தையே பதட்டத்தை கொடுக்கும். இது எங்களுடைய ஆசிரியர் வந்து நேரத்துக்கு ஷார்ப்பாக மணி அடிச்ச மாதிரி ஆறு மணிக்கு உள்ளே வந்துட்டார். அந்த பண்பு தொண்ணூற்றி ரெண்டு வயசில் இனியாவை உண்மையாகவே ஆசிரியருக்கு யாரு என்னன்னுலாம் தெரியாது. அவருடைய தந்தை யாரு, இனியா யாரு, எதுவுமே தெரியாது. ஒரு ஸ்பைரல் பைண்டிங்காக ஒரு பொண்ணு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அவர் முதல் கேள்வி என்ன கேட்டாருன்னா, என்னம்மா எங்கம்மா படிக்கிறீங்கன்னு கேட்டார். நான் உடனே, ஐயா அவங்க யூகேல படிக்கிறாங்க. யூகேனோன்னா அவருக்கு அவங்க பார்த்தாங்க நேராக. அவருக்கு ஏற்பட்ட அந்த மகிழ்ச்சி, தன்னுடைய சொந்த மகளோ பேத்தியோ யூகே போய் படிக்கிற மாதிரி மகிழ்ச்சி ஆயிட்டு, யூகேல படிக்கிறீங்களாமா, என்ன படிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. லா படிக்கிறேன்னு அவருக்கு இன்னும் மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே நிகழ்ச்சி தொடங்குற அவசரத்தில் அவங்க நூல் கொடுத்ததுனால எக்ஸ்ட்ரா ஆசிரியர் எதுவும் பேச முடியல, அதை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இரண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்பைரலை வந்து ஆசிரியர்கிட்டையும் என்கிட்டயும் ஒரே நாள் ஒரே நேரம் தான் கொடுத்தாங்க. நான் அதை படித்து முடிக்கிறதுக்கு வேறு வேறு புத்தகங்கள், நூல் திறனாய்வு கூட்டம்னு மூணு மாதம் எடுத்துக்கிட்டேன். ஆசிரியர் அதை உடனடியாக படித்து விட்டு இனியா கிட்ட பேசிட்டு அதுக்கான ஒரு அணிந்துரையை எழுதக்கூடிய அளவிற்கு ஒரு கணினியை போல, மனி மனித கணினின்னு சொல்லுவோம். கம்ப்யூட்டரை நீங்கள் தட்டின உடனே பதில் வரும், உடனே வரும். அது வந்து டைம் எடுத்து லோட் பண்ணி அப்படிலாம் வராது. நீங்கள் டைப் பண்ணோடனே கம்ப்யூட்டர் கிட்ட பதில் வரும். ஆனால் அது கம்ப்யூட்டராக சொல்கிற பதில் இல்லை, அதெல்லாம் ஃபீடு, அப்படி தானே? கம்ப்யூட்டரை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்டூபிட் மிஷின் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன ஃபீட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதுதான் வரும். அப்போ மனித மூளை கணினியை விட சிறந்தது. ஆனால் பல நேரங்களில் நம்ம மனித மூளையாகவும் செயல்பட்டிருக்க மாட்டோம், கணினியாகவும் செயல்பட்டிருக்க மாட்டோம். அப்படி இருக்கக்கூடிய இந்த நவீன உலகத்தில் ஒரு தலைவர், திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்றாரு, எங்கள் பாதையை தீர்மானிப்பது பெரியார் திடலும் ஆசிரியர் ஐயா வீரமணியும்னு. அவ்வளோ பெரிய ஒரு பெரும் பணிகளை சுமந்து நாள்தோறும் பயணிக்க கூடிய ஒரு தலைவர் இந்த நூலை படித்துவிட்டு அணிந்துரை எழுதியது இன்றைக்கும் சரி, எத்தனை நூல் இனியா கொண்டு வர இருந்தாலுமே இது உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாழ்நாள் பெருமை, சிறப்பு, எங்களுக்கெல்லாம் கிடைக்காத வாய்ப்பு. அப்படி ஆசிரியர் அவர்கள் வந்து சென்றிருக்கிறார். பெரு ஆசிரியர் ஒருத்தரை பாராட்டின பிறகு நம்ம பாராட்டுவதற்கு வார்த்தை இருக்காது. நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. இனமான போராளி அண்ணன் தமிழன் பிரசன்னான்னு ஆசிரியர் சொன்னாங்க. அண்ணன் அவர்களுக்கும் உமா மேம், லயோலா காலேஜ்லேருந்து பிள்ளைங்க வந்திருக்கீங்க. என்னோட அம்மா வந்து ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். அவங்க பிள்ளைங்க அவங்க கிட்ட இருக்கிற பாசத்தை பார்த்தோம்னா நமக்கு வந்து பட தமிழ் படங்கள் தோற்று போகிற அளவுக்கு எமோஷ்னல் சீன்ஸாக இருக்கும். அப்படி ஒரு ஆசிரியருக்கும் பிள்ளைகளுக்குமான பிணைப்பு எந்த ப்ரொஃபஷன்ஸ்க்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு உமா மேம் போன்ற பேராசிரியர்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்கள் கல்லூரியில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், புத்தகத்தோடு இருக்காங்களோ இல்லையோ பிள்ளைகளோடு இருப்பாங்க. அவங்கள சுற்றி ஒரு அஞ்சாறு பிள்ளைங்க எப்பயுமே இருப்பாங்க. அப்படி பெருமைக்குரிய உமா மேம் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியுடைய சிறப்பு ஒன்று, ஆசிரியர் வெளியிட்டது வந்தது. இன்னொரு சிறப்பு நான் என்னுடைய மனதின் அடி ஆழத்திலிருந்து சொல்லுகிறேன், எங்கள் பேரன்பிற்குரிய சகோதரி ஜென்சி அவர்கள் பங்கேற்றதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பு.
இனியா வந்து இந்த புக்கோட சக்சஸ் அவங்க எழுத்துல இருக்கா அப்படின்றதெல்லாம் ஆய்வுக்கு நான் வரல. அவங்க சிந்தனைகளில் தான் அவருடைய வெற்றி இருக்கு. அந்த சிந்தனைகளுடைய வெளிப்பாடு தான் சகோதரி ஜென்சி அவர்கள் இங்கே அமர்ந்திருப்பது. ஒரு சின்ன திருத்தம் மட்டும், எனக்கு வாய் நிற்காது, அதனால சொல்லிடுறேன். தயவு செய்து முற்போக்காக இருக்கக்கூடியவர்கள், முற்போக்காக இருக்கணும்னு இல்லை, மனிதர்களாக இருக்கக்கூடியவர்கள் சட்டத்தில் ஒரு அங்கீகாரம் வேணுன்றதுக்காக திருநர்களை மூன்றாம் பாலினம்னு சொல்கிறோம். மூன்றாம் தேர்ட் ஜெண்டர் இவங்க, சரி வச்சுப்போம். செகண்ட் ஜெண்டர் யாரு? நாங்களா, பெண்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ஜெண்டர் ஜெண்டர் யார்? ஆண்களா? என்ன நீங்கள்லாம் செஞ்சிட்டீங்கன்னு ஃபர்ஸ்ட் ஜெண்டர்னு பெண்கள் கேட்போம்ல. இப்போ எங்களை பார்த்து நீ இரண்டாம் பாலினம்னு சொல்றதுக்கு தானே அவங்களையும் மூன்றாம் பாலினம்னு சொல்றீங்க. அதனால தான் ஒரு ஆகச்சிறந்த சிந்தனையாளராக மூன்றாம் பாலினம் கிடையாது, மாற்று பாலினத்தவர்கள் என்ற சொல்லை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அறிமுகம் செய்தார். இன்றைக்கு மாற்றுப்பாலின சகோதரர்களும் சகோதரிகளும் இன்னும் ஒரு படி போய் பால் புதுமையினர்ன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. நாளைக்கு அவங்க வேற வார்த்தை காயின் பண்ணாலும் அதை ஏற்றுக்க நம்ம தயாராக இருக்கணும். ஏன் நம்ம தயாராக இருக்கணும்னா, ஆசிரியர் சொல்றப்ப கவனிச்சிங்களான்னு தெரியல, ப்ரிவிலேஜ்னு நினச்சிட்டு இருக்க, நீ பண்றது ஃப்ராடுத்தனம் அப்படின்னு சொன்னார்ல, அது மாதிரி பாதிக்கப்பட்ட, பிரச்சனைக்குள்ளான, ஒடுக்கப்பட்டவர்கள் தங்களுக்கு என்ன வேணும்னு கேட்குறாங்களோ அதை ஏற்றுக்கொள்ளுவது தான் உண்மையான சமூக நீதியாக இருக்கணுமே தவிர நாம் அவர்களுக்கு பெயர் வைப்பதற்கு நம்மளே பெரிய ஆள் கிடையாது. பெண்கள் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தவே கூடாது. அப்போ நம்ம ஒத்துக்கிறோமா நம்ம செகண்ட் ஜெண்டர் அப்படின்ற கேள்வியையும் நான் முன்வைக்கிறேன். நேரடியாக நூலுக்குள் செல்கிறேன். எட்டு மணி வரைக்கும் தான் அவங்க டைம் போட்டிருக்காங்க. வந்ததே லேட்டு, ஓவராக பேசக்கூடாது. நான் ஒரு பத்து நிமிடத்தில் முடித்து விடுகிறேன். இனியாவினுடைய இந்த நூல் வெற்றி பெற்றதற்கான முதல் செய்தியை நான் சொன்னேன். ஒரு பரந்துபட்ட சிந்தனையோடு இந்த மேடையை அனைவரும் அலங்கரிக்கணும். ஆண்கள், பெண்கள், திருநர்கள் அது மட்டும் இல்லை, எல்லா விதமான சிந்தனை கொண்டவர்களும், திராவிட இயக்க சிந்தனை கொண்டவர்கள், எழுத்தாளர், கவிஞர் என்று எல்லாரும். அடுத்து தலைமுறை இடைவெளி என்று அவர் கூப்பிட்டுருக்காங்க. நானே சின்ன பொண்ணு தான், என்னை விட சின்ன பொண்ணு இனியா. அப்ப இனியாவினுடைய அந்த வெற்றிக்கு உண்மையான அடிப்படை காரணம் அப்படின்றது அவங்க அப்பா அம்மா. இங்க அவங்க இல்லை, ஆனாலும் அவங்க கீழே போயினாலும் நான் அவங்கள பாராட்டி தான் ஆகணும். ஏன்னு கேட்டா, ஆண் பிள்ளைகள் எழுதுகிற போது ஆசையா பார்க்குற பெத்தவங்க பொம்பளை பிள்ளை எழுதுச்சுனாலே எவனுக்கு கடிதம் எழுதிக்கிட்டு இருக்குன்னு தெரியலையே, யாருக்கு லவ் லெட்டர் எழுதுதுன்னு தெரியலையே அப்படின்னு பார்க்குற சமூகம். அந்த சமூகத்துல ஒரு பொண்ணு எதை கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்க குடும்பத்தில் இருக்க ஜாதியையும் சேர்த்து கேள்வி கேட்கிறார். என் வீட்டில் ஜாதி இருந்தாலும் தப்பு தான், என்கிட்ட ஜாதி இருந்தாலும் தப்பு தான்னு கேள்வி கேட்குறப்ப எதை பற்றிமா எழுதுனேன்னு கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. நான் அப்பா அம்மா என்ன படிச்சிருக்காங்கன்னு கேட்டேன். ஏன்னா இன்னுமே பிள்ளைங்க என்ன பண்ணுவோன்னா, மேக்ஸ் புக்குக்கு நூறுரூபா கொடுங்கன்னு கேட்டுட்டு கணக்கு புக்குக்கு நூறுரூபா கொடுங்கன்னு கேட்கும். அது கணக்கும் மேக்ஸும் ஒன்றும் தெரியா, ரெண்டு ஒன்றுன்னு தெரியாத பெற்றோர்களை ஏமாற்றக்கூடிய பிள்ளைகளெல்லாம் நானே கண்ணால் பார்த்துருக்கேன். இப்போ ஒருவேளை இவங்க வந்து இது ஏதாவது கடவுள் பற்றின புக்கு இல்லை யாராவது வேறு யாராவது பற்றிய என்ன வணக்கம் மரியாதைக்குரிய கரூர் மக்களின் என்னாலும் அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களை அனைவரின் சார்பிலும் அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம். அருமை தோழர்களே, அப்ப என் வீட்டில் ஜாதி இருந்தாலும் தப்பு, என் மனசுல ஜாதி இருந்தாலும் தப்புன்னு எழுதக்கூடிய ஒரு நூலை அவங்க நான் கடவுளை பற்றி எழுதியிருக்கேன்ப்பா, சாமி நம்பிக்கையை பற்றி எழுதியிருக்கேன்ப்பா, நம்ம ஜாதியை பற்றி எழுதியிருக்கேன்ப்பான்னு பொய் சொல்லியும் புக்கு வெளியிட முடியாது. ஏன்னா அவரோட அப்பாவும் படித்தவர், அவங்க அம்மாவும் படித்தவங்க. அப்போ தன் பிள்ளை எழுதியது சமத்துவத்தை பற்றி தான் என்று தெரிந்தும் இவ்வளவு அன்பொழுக இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அவங்க தாய் தந்தை இருவருக்கும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப இனியா வந்து இந்த புத்தகத்தில் சொல்ல வந்ததை ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் நடந்து கொண்டிருப்பது ஆரிய திராவிட போர். நீங்க புண்ணுக்கு வந்து கையில இருக்க புண்ணுக்கு கண்ணாடியோ இல்லை லைட்டா ட்ரீட்மெண்ட் பார்த்து ஆயின்மெண்ட்லாம் போட முடியாது. ஆசிரியர் சொன்ன மாதிரி சர்ஜரி தான் பண்ணணும். பெரியார் பிசிஷியனா சர்ஜனான்னு கேட்டால் ஐயா அறுவை சிகிச்சை நிபுணர். எதை அறுவை சிகிச்சை பண்ணாரு? இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய புறையோடு இருக்கக்கூடிய ஜாதியை எப்படிங்க உடைக்கிறது? அம்பேத்கர் சொல்றாரு, it is not a wall, இது வந்து ஒரு செவுரு கிடையாது உடைக்கிறதுக்கு, இது மைக்கு கிடையாது, டேபிள் கிடையாது, சேர் கிடையாது, கேமரா கிடையாது பிடிக்கலன்னு தூக்கி போட்டு உடைக்கிறதுக்கு. It is a state of mind. இது ஒரு மனநிலை. அந்த மனநிலையை உருவாக்குனது யாரு? அதை பற்றி பேசாமல் ஒழிச்சிட முடியுமா? தலைப்புலையே ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க, இன்கொயரி. இங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு தெரியும், சட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தெரியும். ஆர்டிகல் ஃபிஃப்டி ஒன் ஏஹெச், இதை சட்டம் படித்தவங்க பேசுனீங்களோ இல்லையோ, தீகாக்காரவங்க தான் ஊர் ஊராக பேசிக்கிட்டு இருக்கோம். ஆர்டிகல் ஃபிஃப்டி ஒன் ஏஹெச் என்ன சொல்லுதுன்னா, it shall be the duty of every citizen of India to promote scientific temper, humanism, spirit of inquiry and reform. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடிமக்களுக்கும் என்ன கடமைனா, அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கணும், மனிதநேயத்தை வளர்க்கணும், ஆராய்ச்சி மனப்பான்மை வளர்க்கணும், சீர்திருத்தத்தை வளர்க்கணும். இதை வந்து பல பேர் என்கொயரியோட கன்ஃபியூஸ் பண்ணிப்போம். இது என்கொயரி கிடையாது, இன்கொயரி, ஆராய்ச்சி, ஆய்வு. அது எதை பற்றிய ஆய்வு? சம்மந்தமே இல்லை. இப்போ என்ன நான் நின்றுட்டு இருக்கேன், இங்கே இருக்க யாரோ ஒருத்தர், நீங்கள் மூணு டிகிரி முடிச்சிருக்கலாம், பிஹெச்டி வாங்கியிருக்கலாம், பெரிய அறிவாளியாக இருக்கலாம், இந்த சமூகத்திலே நான் தான் பெரிய மிளகாய் பொடி வீரராக கூட நீங்கள் இருக்கலாம். நீங்கள் யாராக இருந்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்க்கு புரியும். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எழுந்து நின்று mathivathani என்ன ஜாதினா கண்டுபிடிச்சிட முடியுமா? ஒரு கோடி பரிசு எப்படி கண்டுபிடிப்பீங்க? இனியா யாருன்னு கண்டுபிடிச்சிருவீங்களா? இங்கே ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கவங்க அவங்க யாருன்னு தெரியாமல் உங்கள் சொந்தக்காரவங்க பக்கத்து ஊருக்காரவங்கன்னா என்ன எந்த ஊருன்னு கேட்டு கண்டுபிடிச்சிருப்பீங்க. அவ்வளோ அறிவார்ந்த சமூகம் நம்ம சமூகம். அதை விட்டுருங்க. தெரியாத ஒரு நபரை ஜாதி அடையாளப்படுத்த முடியுமா? முடியாது. அப்படி கண்ணால் பார்த்து கண்டுபிடிக்க முடியாத, அறிவியல் ரீதியாக எந்த விதமான மூலதனமும் இல்லாத ஏதோ ஒன்றை பிடிச்சிக்கிட்டு ஜாதின்ற மனநிலையில இருக்கீங்களே, எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியெல்லாம் நாமெல்லாம் இந்தியர்னு ஜனகணமன போட்டோன்னே ஜெய்ஹிந்த் அடிக்கிறீங்களேப்பான்னு கேள்வி கேட்டிருக்காங்க. வேற ஒன்றும் கிடையாது. அதானே இனியா, எப்படிப்பா இப்படி இருக்கீங்க, எனக்கு புரியலை அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க அழகான ஒரு வார்த்தையை காயின் பண்ணியிருக்காங்க. பக்கம் இருநூற்றி நாலு, India is not a monolith. மோனோலித்னா இந்த ஆர்கியாலஜி படிக்கக்கூடியவங்க, வரலாற்று பின்புலத்தில் வந்தவங்களுக்கு தெரியும், ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட சிற்பங்களை தான் மோனோலித்னு சொல்லுவோம். India is not a monolith. இது எப்படி சொல்லிட்டாங்கன்னா வேற்றுமையில் ஒற்றுமைன்ட்டாங்க. வேற்றுமையாக தான் இருக்க, நீ ஒத்துமையாலாம் ஒரு காலத்தில் இருந்தது கிடையாது. எங்கே ஒற்றுமையாக இருந்தீங்கன்ற கேள்வியை இனியா முன்வைக்கிறார். அதை என்ன வார்த்தையில் சொல்கிறாங்கன்னா, it was never meant to be and the truth is it never has been. We are a land born from contradictions and coexistence. நம்மெல்லாம் வேற தான், ஒன்றும் பண்ண முடியாது, வாழ்ந்துடலாம். யூனியன் கவர்மெண்ட்டை பிடிக்கலையா, பிரதமர் பாடாப்படுத்துறாரா, பிச்சுக்கிட்டா போக முடியும், இருந்து தானே ஆகணும், இருந்துக்கலாம் அப்படின்னு கான்ட்ராடிக்ஷன்ஸ் இருந்தாலும் கோ எக்ஸிஸ்டன்ஸ் இருக்கு. இந்த இடத்தில்தான் இனியா கேட்கக்கூடிய அந்த கேள்விக்கு மட்டும் நீங்கள் சிந்தித்து பதிலளியுங்கள் என்று சொல்லி நான் முடிக்கிறேன். Because caste still kills. ஜாதி இன்னும் கொன்று கொண்டு தான் இருக்கிறது. யாரையெல்லாம் சாகடிக்குது? ஏத்த வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், பின்னாடி வீட்டுக்காரன் மட்டும் இல்லை, சொந்த பிள்ளைய சாகடிச்சுக்கிட்டு இருக்கு. சொந்த பிள்ளை காதலித்த உடனே சாகடிக்கிறாங்க. இதில் வந்து சாஃப்டாக கொள்றீங்களா ஹார்ஷாக கொள்றீங்களான்றது தான் ஊருக்கு ஊர் வித்தியாசம், மாவட்டத்துக்கு மாவட்டம் வித்தியாசம், ஜாதிக்கு ஜாதி வித்தியாசம். என்கிட்ட நான் போன வாரம் சேலத்தில் தாமுயசாவனுடைய நிகழ்ச்சிக்கு போய் பேசினேன். மேடை பொது மேடையிலே நான் கேட்டேன், நாங்கள்லாம் இந்த பகுதிங்க, நாங்கள்லாம் இவங்கங்க அவங்கங்க, ரொம்ப அமைதியாக இருப்போங்க, பேச்செல்லாம் மரியாதை தான், வாங்க போங்க இங்கே குறைச்சலே இருக்காது. ரெண்டு வயசு குழந்தைய கூட இங்கே போட்டு தான் கூப்பிட்ற அளவுக்கு மரியாதையானவங்க. செம்பில் தண்ணி கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்து குடிக்கிற அளவுக்கு மரியாதையானவங்க. இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் இனியா சொல்லுவது ஜாதி கொன்று கொண்டுதான் இருக்கிறது. அப்படி கொல்லுகிற போது லாங்குவேஜ் ஸ்டில் ஐசோலேட்ஸ். தமிழ் நீசபாசை, சமஸ்கிருதம் உயர்ந்ததுன்னு சொல்லக்கூடிய ஆரிய மனப்பான்மை எல்லார்ட்டையும் இருக்கு. அதுக்கு எதிராக தான் பேரறிஞர் அண்ணா ஆரிய மாயையை எழுதினார். ஆரிய மாயை எழுதிட்டு அண்ணா சொன்னது அதுல முதல் விஷயமே என்னன்னா, பேச நா இரண்டுடையாய் போற்றி. ஆரியருடைய அந்த விஷயம் எப்படி இருக்கும், நம்மக்கிட்ட இனிக்க இனிக்க பேசுவாங்க, நம்ம வீட்டுக்கு கல்யாண மந்திரம் ஓத வருவாங்க, நம்ம வீட்டில் அடிக்கல் நாட்ட வருவாங்க, காது குத்த வருவாங்க, கருமாதிக்கு வருவாங்க, எல்லாம் வந்துட்டு நீ வேற நான் வேற, நான் அக்ரஹாரத்தில் இருப்பேன் நீ சேரியில் இருக்கணும், நான் அக்ரஹாரத்தில் இருப்பேன் நீ மேலே தெருவில் இருக்கணும். ஆனால் நம்ம ஆளுங்களுக்கு என்னன்னா, அவன் சேரியில் இருந்தாலும் நான் மேலே தெருவில் இருக்கேன்ல, ஒருத்தருக்கு கூட திரும்பி பார்த்து என்னை விட உயரமாக நீ அக்ரஹாரத்தில் உட்காந்துருக்கேன்ற கேள்வி வரல. அந்த கேள்வியை கேட்டது அறிவுலக பேராசான் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் தான். அதை சட்ட வடிவமாக கொண்டு வந்து எந்த வழியிலெல்லாம் சமத்துவத்தை பேச முடியுமோ, திராவிடத்தை பேச முடியுமோ, ஆரிய எதிர்ப்பை சட்டமாக்க முடியுமோ, அது அனைத்தையும் செய்தது பேரறிஞர் அண்ணா அண்ணாவும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களும். அவர்களுடைய வழித்தோன்றலாக இன்றைய முதலமைச்சர் எப்படியாவது சமத்துவ சிந்தனையை கொண்டு வந்துடணும்னு சொல்லி கல்வி, வேலை வாய்ப்பு, காலனி என்று பெயர் இருக்கக்கூடாது, இத்தனை தத்துவத்தையும் கொடுத்து எங்க அடிச்சா வலிக்கும்னு தெரிந்து ஆரியத்திற்கு நேர் எதிரான சொல்லான திராவிடத்தை பயன்படுத்தி நடப்பது திராவிட மாடல் தான் என்று சொல்லுவதை இனியா போன்றவர்கள் இந்த புத்தகத்திலும் இந்த நூலிலும் அங்கீகரித்திருக்கிறார்கள். இனியாவுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், தயவு செய்து எழுதுவதை நிறுத்தி விடாதீர்கள், பேசுவதையும் நிறுத்தி விடாதீர்கள், தொடர்ந்து பேசுங்கள், தொடர்ந்து எழுதுங்கள். இந்த பேப்பர் வச்சது என்ன அர்த்தம்? ஒன்றும் இதை முடிக்க சொல்லி பேப்பர் வச்சு முடிக்க போகிறேன். தொடர்ந்து எழுதுங்கள், தொடர்ந்து பேசுங்கள். எல்லாவற்றையும் தாண்டி ஆல் ஃபார் ஆல் என்ற ஒரு அமைப்பை இனியா அவர்கள் கடந்த ஆண்டு தொடங்கி இருக்கிறார். அதற்கும் அனைவரின் சார்பிலும் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்னைக்கு காலையில் புதுக்கல்லூரியில் பேசுகிறப்ப நான் மாணவர்கள்கிட்ட சொன்னேன், நமக்கு யாருப்பா இன்ஃப்ளூயன்சர்? சூப்பராக டான்ஸ் ஆடுவார், சூப்பராக காமெடி பண்ணுவார். எங்கள் அண்ணன், நாங்கள் போனோம்னா எங்கள் அண்ணனை பார்த்து கத்துவோம். அவங்க தான் இன்னைக்கு இன்ஃப்ளூயன்சர்ஸாக நாட்டை ஆளுவதற்கு வரக்கூடிய நேரத்தில் சமத்துவத்தை பேசக்கூடியவர்கள் தான் எங்கள் தலைவர்களாக இருக்க முடியும் என்பதை உரக்கச் சொல்லக்கூடிய இனியா போன்ற சகோதரிகள் வாருங்கள், எழுதுங்கள், பேசுங்கள், சேர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.